தீபாவளி ஆல்ரெடி மூணு படங்கள் சொல்லியாச்சு. அமரன் வருது, அடுத்ததாக வந்து பிரதர் வருது, அண்ட் பிளடி பெக்கர் வருது, நாலாவதாக இந்த படம் வராது. ஒன்று வந்து குட் பேட் அக்லி, அடுத்ததாக தக் லைஃப், அடுத்தது பார்த்தீங்கன்னா வரிசையாக படங்கள் பார்த்தீங்கன்னா கூலி. கூலி வந்து பெரிய லெவலில் ஒரு ஓப்பனிங் கொண்டு வர முடியும். Then comes Thalapathy sixty nine. லியோட அதிகமாக சம்பாதிச்சாங்களா, லியோட கம்மி சம்பாதிச்சாங்களா, இதில் ப்ராஃபிட் ஆச்சா இல்லையா, இதெல்லாம் நம்ம உள்ளே போக தேவையில்லை. ஏன்னா அவங்களே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இந்த படம் எங்களுக்கு வணிக ரீதியில் மிகப்பெரிய வெற்றி படம்னு. நடிகர்கள் அடுத்த அட்வான்ஸ் வாங்கக்கூடாது அப்படி சொல்லல, எந்த படத்துக்கு முதல்ல அட்வான்ஸ் வாங்குனீங்களோ அதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். நிறைய நடிகர்கள் மூணு படம் நாலு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ யாருக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், இதுதான் நம்ம ரூலாக கொண்டு வரோம். இந்த வருஷத்துல இரநூத்தி ஐம்பது படம் வருது வச்சுங்களேன், அதில் ஒரு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது படங்கள் தான் உங்களுக்கு ஓடிடியில் போகும். நூறு படங்கள் ஓடிடியில் போகவே போகாது. சரி, போர்த்துவேல் எப்படி வந்து பெருசாக கலெக்ட் பண்ணிச்சோ அதே மாதிரி பெரிய கலெக்ஷன் வந்து வாழை பண்ணியிருக்கு. வாழையும் அதே மாதிரி போர்த்துவேல் பட்ஜெட் தான். ஸோ அப்போ தமிழ் சினிமா ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்க, என்ன பெரிய லெவலில் தாக்கணும் ஒரு படம்னா நான் வசூல் கொடுப்பேன்.
ஹை லெவல்ல இருக்கும்.
தாக்கன்னா என்ன தாக்கணும், என் நெஞ்சை வந்து உலுக்கிடணும். அவங்க டிசிஷன், அவங்களுடைய டேஸ்ட், இதுக்கேற்ற மாதிரி நீ படம் கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை. அது என்ன டேஸ்ட்னா மாறிட்டே இருக்கிற டேஸ்ட்டை நீ எப்படி மீட் பண்ண போற, எப்படி சக்ஸஸ் கொடுக்க போறன்றதான் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லோருக்குமான சேலஞ்ச்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்க தமிழ்.
ஓகே, இப்போ இந்த கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணிட்டு வந்திருந்தாலும் ஒரு நம்பகத்தகுந்த இடத்துலேருந்து சொல்லப்படக்கூடிய இன்னொரு விஷயம் வந்து சேட்டலைட் ஓடிடி வந்து நினச்ச ஒரு ரேட்டுக்கு வந்து போகலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருது. இதே மாதிரியான ஒரு விஷயம் தான் ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி தானு சாருக்கும் கபாலி தெரி ரெண்டு படமும் சேட்டலைட் வந்து இன்னமும் விற்காம அப்படியே வச்சிருக்காங்க ஆஃப்டர் ரிலீஸுக்கு அப்புறமும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பெரிய ஹீரோஸ் படங்களுக்கே ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அவங்க சந்திக்கிறாங்க?
இல்லை, கபாலி திரியெல்லாம் வித்துட்டாரு எல்லாம்.
ஆனா ரிலீஸுக்கு அப்புறம் தான் வித்ததா?
இல்லை இல்லை அது வந்து கபாலி திரியெல்லாம் அவங்க வித்துட்டாங்க. அது கேட்ட விலைக்கு பையர்ஸ் வரலன்னா தான் இந்த மாதிரி நடக்கும். சி, எல்லாமே நீங்கள் வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நம்மளுக்கு உள்ள நடக்கிறது தெரியாது. என்னன்னா வியாபாரம் வந்து பெரிய நடிகர்கள் நடித்த எல்லா படங்களுக்குமே இருக்குது, பெரிய டிமாண்ட் இருக்குது. ப்ரைஸ் தான் பிரச்சனை. நம்ம ஒரு ப்ரைஸ் எதிர்பார்ப்போம், அவங்க ஒரு ப்ரைஸ் வந்து சொல்லுவாங்க. அந்த ப்ரைஸ் வராத போது நம்ம வந்து ஒரு பெரிய அமௌண்ட் எதிர்பார்க்குறோம், அவங்க வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க வச்சுங்களேன், நம்ம வித்துருவோமா? ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறதே அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் தான் நம்முடைய ப்ராஃபிட்டாக இருக்கும். அறுபது பர்சன்ட்ல கொடுத்துட்டா அப்போ வந்து இல்லை எயிட்டி பர்சன்ட் பண்ணாதான் நம்மளுக்கு பிரேக் ஈவன் ஆகும்னா நம்ம எப்படி கொடுப்போம்? சரி, நம்ம படத்து மேலே நம்பிக்கை இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம பெரிய நடிகர் நடித்த படத்தை எடுத்திருக்கோம், அதனால் ரிலீஸ் ஆன பிறகு கண்டிப்பாக போயிடும் நம்பிக்கை தானே பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து படங்கள் வந்து டிலே ஆகிறது, ரிலீஸ் அதாவது ரிலீஸ் பிறகு விற்கிறதுலாம். இப்போ இந்த படத்தை பொறுத்த வரையும் கம்பேரிசனே கிடையாது. இந்த படம் பிரமாதமான விலைக்கு விற்றுது, சேட்டலைட் டிஜிட்டல்லாம் பெரிய விலைக்கு விற்றுட்டாங்க. அதை அர்ச்சனா அவர்களே வந்து அவங்களோட இன்டர்வியூலேயே சொல்லிட்டாங்க. அர்ச்சனா கல்பாத்தி மேடம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு டேபிளே இந்த படம் ப்ராஃபிட்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம அந்த கால்குலேஷனில் போகணும்னு அவசியம் இல்லை. இப்போது அவங்க ஒரு தயாரிப்பாளராக ரொம்ப ஹாப்பியாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க நம்பிக்கையோடு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதை விட சொன்ன தேதியில் வந்திருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறோன்னா, ஒரு பெரிய நடிகர் நடித்த படத்தை வந்து அவ்வளோ ஈஸியாக நீங்கள் டேட்டில் கொண்டு வர முடியாது. பெரிய சேலஞ்சஸ் வரும், ப்ரொடக்ஷனில் சேலஞ்சஸ் வரும், விஎஃப்எக்ஸில் சேலஞ்சஸ் வரும், டெக்னீஷியனில் சேலஞ்சஸ் வரும், இவ்வளோ பிரச்சனை வரும், ஃபைனான்சியலி சேலஞ்சஸ் வரும், அப்புறம் வெளி மார்க்கெட்டில் இருக்கிற காம்படிஷனில் பிரச்சனை வரும். இது எல்லாம் தாண்டி ஒரு டேட்டில் கொண்டு வரதுன்றது பெரிய சாதனை. அதை வந்து அர்ச்சனா அவர்களும் அவங்க team, entire team and A G S entertainment பிரமாதமாக பண்ணி படத்தை வந்து சொன்ன தேதியில் கொண்டு வந்துட்டு ஒரு வெற்றி படமாக மாற்றிருக்காங்களே, அதை பார்க்கணுமே தவிர அதில் லியோட அதிகமாக சம்பாதிச்சாங்களா, லியோட கம்மி சம்பாதிச்சாங்களா, இதில் ப்ராஃபிட் ஆச்சா இல்லையா, இதெல்லாம் நம்ம உள்ளே போக தேவையில்லை. ஏன்னா அவங்களே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இந்த படம் எங்களுக்கு வணிக ரீதியில் மிகப்பெரிய வெற்றி படம்னு. அவ்வளோதான். அதை பார்த்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணி குட் கங்க்ராட்ஸ் டு you அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இப்போ பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்கல்ல, மற்ற ஸ்டேட்ல வந்து எட்நூறு ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் வந்து சாத்தியம் ஆகுது, நமக்கு இன்னும் அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்குன்னு. தமிழ் சினிமாவில் வரக்கூடிய அடுத்தடுத்த திரைப்படங்கள் ஏதாவது அந்த ஒரு கலெக்ஷனை அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
ஆ
இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த வருஷமே இருக்குது நம்மளுக்கு. இப்போது vettaiyan வந்து பேன் இண்டியா ரிலீஸாக தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. நல்ல டேட்டு, சூப்பரான ஒரு டேட்டில் வராங்க. இப்போ அடுத்ததான் நம்ம வந்து kanguva டேட் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். அதுவும் அந்த படத்துக்கும் பேன் இண்டியா லெவலில் பெரிய ரிலீஸ் ஆக போகுது. இந்த ரெண்டு படங்களே இந்த வருஷத்தில் இருக்குது. பெரிய லெவலில் இந்த ஆயிரம் கோடி வசூல் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் வேட்டையனை பொறுத்தவரையும் அதை வந்து லைக்கா என்ன பிளான் பண்ணுறாங்க, நார்த் இந்தியாவில் எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்க, மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகுமா இல்லையா, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த படம் வந்து கரெக்டாக அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுமா இல்லையான்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த சாங்கே மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அதனால ஒரு ஓப்பனிங்கிறது கேரண்டி. இப்போ அனிருத் வந்து அந்த ஓப்பனிங் கொண்டு வந்துருவார் இப்போ. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு இது பண்ணிட்டாரு. டீசர் ட்ரெய்லரில் அடுத்த பரபரப்பு வந்துடும் vettaiyan படத்துக்கு. அப்படி எல்லாமே கரெக்டாக அமையும் போது அவங்க பேன் இண்டியா லெவலில் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த பெரிய லெவலில் என்ன சொல்றது இண்டஸ்ட்ரிட்டாக மாறதுக்கான வாய்ப்பு vettaiyan படத்துக்கு இருக்குன்னா ரிலீஸ் டேட்டு சூப்பர் டேட். இப்போ அடுத்ததாக உடனே நம்ம ஒரு விட்டுட்டு அடுத்த மாதம் நம்ம படம் வரும்போது நம்ம வர கண்டிப்பாக kanguva படம் வரும்போது அந்த படம் வரும்போது அதே மாதிரி தான் பல விஷயங்கள் ஆல்ரெடி ட்ரெய்லர் பயங்கர ஹைப்பில் இருக்குது. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பெருசாக இருக்குது. அப்போது நம்மளும் அந்த டார்கெட் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். டிசம்பர்ல அந்த அளவு பெரிய படம் வருமான்னு தெரியல.
இல்லை, ரெண்டு படங்கள் இருக்கு, Pushpa two and Game Changer இருக்கு.
விடாமுயற்சி டிசம்பர்ல வந்து இல்லை, அது நம்ம படம் இல்லை, அது தமிழ் படம் கிடையாது, அது தெலுங்கு படங்கள்.
இல்லை, பேன் இண்டியா லெவலில் இருக்கு.
பேன் இண்டியா லெவலில் அந்த படங்கள் இருக்குது. பட் தமிழ் படமாக நம்ம பார்க்கறது எதுன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை டூ இருக்கு. இப்போ அடுத்ததான் விடாமுயற்சி டிசம்பர்ல வருமா அப்படின்லாம் வெயிட் பண்ண இல்லை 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 எனக்கு தெரிஞ்சு தீபாவளி இல்லை.
இல்லை, தீபாவளியில் பிளான் பண்ணியிருந்தாங்க.
தீபாவளி ஆல்ரெடி மூணு படங்கள் சொல்லியாச்சு. அமரன் வருது, அடுத்ததாக வந்து பிரதர் வருது, அண்ட் பிளடி பெக்கர் வருது. நாலாவதா இந்த படம் வராது.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு எப்படி நாலாவது படமாக வருவாங்க?
இல்லை சார், இப்போ அவங்க ப்ரமோஷன் போஸ்டர்ஸ் எல்லாத்துலேயுமே சொல்லிட்டு இருந்த விஷயம் வந்து தீபாவளி ரிலீஸு, பொங்கலுக்கு வந்து குட் பேட் அக்லி அப்படின்னு.
இல்லை இல்லை தீபாவளி இல்லை, தீபாவளி இல்லை இல்லை முதல்ல சொன்னாங்க, இப்போ இல்லை.
ஆ
இப்போ வந்து விடாமுயற்சி டேட்டே சொல்லலை, அவங்க டேட்டே சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு தீபாவளிக்கு வரதுக்கு வாய்ப்புகள் எப்படின்னு தெரியல. அது வந்து லைக்காக சொல்லும் போது சொல்லும் போது தான் நம்ம ஒத்துக்க முடியும். இப்போதைக்கு டீம் எல்லாமே மார்க்கெட்டில் இருக்கிற நிலவரம்னா என்ன, மூணு படம் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அஜித் சார் படத்தை அப்படி கொண்டு வர மாட்டாங்க. அஜித் சார் படம் ஒரு சோலோ தான் வரும். அட் பெஸ்ட் இன்னொரு படத்தோட வரலாம். ஸோ இப்போ என் எப்படி தேதி வரும் தெரியாது. ஒருவேளை டிசம்பர் இருபதாம் தேதி வருதா தெரியாது நம்மளுக்கு. ஸோ விடாமுயற்சி என்ற படத்துக்கும் ஒரு பெரிய டாக் போயிட்டே இருக்கு. அதனால் அது அடுத்த கட்டமாக டார்கெட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு அறுநூறு கோடி எட்நூறு கோடின்றது. ஏன்னா இந்த படங்கள்லாம் அச்சீவ் பண்ணும்போது அவங்களும் அச்சீவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய பெரிய படங்கள் இருக்குது. ஒன்று வந்து குட் பேட் அக்லி, அடுத்ததாக தக் லைஃப், அடுத்தது பார்த்தீங்கன்னா வரிசையாக படங்கள் பார்த்தீங்கன்னா கூலி, கூலி வந்து பெரிய லெவலில் ஒரு ஓப்பனிங் கொண்டு வர முடியும். Then comes Thalapathy sixty nine. இப்படி நிறைய படங்கள் வந்து அடுத்த வார அடுத்த வருஷத்துல இருக்குது. இப்போ ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் வரையும் பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்து இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி ஹிட்டாக மாறி தௌசண்ட் குரோர் ஒரு படம் கண்டிப்பாக இதில் ஒரு படம் பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். இல்லை ரெண்டு படம் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ நெக்ஸ்ட் தக் லைஃப் அப்படிங்கிறது வந்து பொங்கலுக்கு தான் அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா? ஏன்னா டிசம்பர் அப்படின்னு ஒரு டாக் வந்தது.
இல்லை இல்லை, நெக்ஸ்ட் இயர் தான், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் வருது.
ஆ நெக்ஸ்ட் இயர்.
பொங்கலுக்கு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இன்னும் ராஜ்கமல் அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் எல்லாமே அது பொங்கலுக்கு தான் வரணும் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் பொங்கலுக்கு வேறு என்ன படம் காம்படிஷனில் வருதுன்றதை பொறுத்து தான் அவங்க டிசைட் பண்ணுவாங்க.
குட் பேட் அக்லி சொல்லியிருக்காங்களே சார்.
குட் பேட் அக்லி சொல்லியிருக்காங்க, பட் இன்னும் ஷூட்டிங் போயிட்டு இருக்குல்ல.
ஓகே
சரி, அவங்க முதல்ல பிளான் பண்ணது அது. ஏன்னா விடாமுயற்சி டிலே ஆகிட்டே இருக்குல்ல. அதனால் விடாமுயற்சினால ஒருவேளை குட் பேட் அக்லி டிலே ஆகுதா போஸ்ட்போன் ஆகுதா நமக்கு தெரியாது. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டதான் எல்லாமே. அவங்க டேட்டை வந்து மாற்றுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன்னா படத்தினுடைய கம்ப்ளீஷன் பிறகு தான் அவங்க ரிலீஸ் டேட்டை கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஒரு டேரக்டருக்கு ஃப்ரீ ஹேண்டாக இருந்து எல்லாமே ஸ்மூத்தாக அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க சொன்ன டேட்டில் வர முடியும். ஆனால் நடுவில் டிஸ்டர்பன்ட் ஆகி இப்போ வந்து ஒரு படம் தடைப்பட்டிருக்கு, அது திடீர்னு அந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிக்குது, அதனால அஜித் சாரோட டேட் கிடைக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக டிலே ஆகும்ல. ஸோ நம்ம வந்து அப்படி கழுத்து பிடிக்க முடியாது. ஏங்க நீங்கள் பொங்கல் சொன்னீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல டேரக்டர். அவர் என்ன சொல்லுவார், சார் அப்போ நான் ஸ்டாப்பாக டேட் கொடுத்துருக்கணும், அவர் டேட் கொடுக்க முடியல. ஏன்னா விடாமுயற்சிக்கு போயிட்டார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் போயிட்டார், விடாமுயற்சி ஷூட்டிங்காக ஸ்பெயினில் இருக்கார். அதெல்லாம் முடிச்சு வரும்போது இது எல்லாமே வந்து குட் பேட் அக்லி டேட் தானே, நீங்கள் அப்படி பார்க்கணும். நான் ஸ்டாப்பாக குட் பேட் அக்லி ஷூட்டிங் போகிறதா தான் முதல்ல பிளான். இப்போ அதெல்லாம் மாறும்போது அந்த ரிலீஸ் டேட் மட்டும் எப்படி மாறாது?
சார், இப்போது ப்ரொடியூசர் கவுன்சிலில் அடுத்தடுத்து நிறைய தீர்மானங்கள்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதில் சொன்ன ஒரு விஷயம் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம், அதாவது ஒரு எட்டு வாரங்களுக்கு பிறகு தான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு படத்தில் வந்து ஒரு ஹீரோஸ் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பல படங்களில் வந்து முன்பணம் அட்வான்ஸ் எதுவும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டிஷனும் வந்து ஆ ஆ ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து போட்டிருக்காங்க.
வாங்கக்கூடாதுன்னு சொல்ல ம் சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த பேசுவோம். படம் ரிலீஸுக்கு அப்புறம் எட்டு வாரங்களுக்கு பிறகு தான் ஓடிடியில் ரிலீஸ் ஆகும்.
பெரிய நடிகர்கள் நடித்த படம் ஒரு ஐந்து ஆறு நடிகர்கள் படங்கள் மட்டும்தான் எட்டு வாரத்தில் வரணும்.
ஆ
இதெல்லாம் பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது, எதுவுமே ஃபைனலைஸ் ஆகலை, நம்ம அனௌன்ஸ் பண்ணல. யார் அந்த நடிகர்கள், அவங்க படங்கள் என்ன, எல்லாமே பேச்சுவார்த்தையில் இருக்குது. இன்னும் ஒரு அக்ரிமெண்ட்டாக வரல. என்னன்னா ஹிந்தியில் இப்போ என்ன போயிட்டு இருக்குன்னா, நார்த் இந்தியாவில் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா எட்டு வாரம் கழிச்சு ஓடிடியில் வந்தால் தான் ஹிந்தியில் நார்த் இந்தியாவில் மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் பண்ண முடியும். இல்லைன்னா படங்களை ரிலீஸ் பண்ண முடியாது. இப்போ எல்லாமே தமிழ்லேருந்து போகிற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மல்டிப்ளெக்ஸ் ரிலீஸ் ஆகிறதே இல்லை. ஹிந்தியில் எல்லாமே ரிலீஸ் ஆகுது, தமிழாக ரிலீஸ் ஆகுது. அப்போது தமிழ் ஆடியன்ஸ் மட்டும் தான் அந்த படத்தை பார்க்குறாங்களே தவிர நார்த் இந்தியன் ஆடியன்ஸ் பார்க்க மாட்டேன்றாங்க. காரணம் படம் ரிலீஸ் ஆகல. அவங்க என்ன சொல்கிறாங்க, மல்டிப்ளெக்ஸ் என்ன சொல்கிறாங்க, எங்கள் ரூலே என்னன்னா எந்த ஹிந்தி படமாக இருந்தாலும் மல்டிப்ளெக்ஸ் ரிலீஸ் ஆகணும்னா எயிட் வீக்ஸ் கழிச்சு தான் நீங்கள் ஓடிடியில் போடணும், அந்த அக்ரிமெண்ட்டை காமிங்க, அந்த அக்ரிமெண்ட் இல்லைன்னா நாங்கள் போட மாட்டோம் அப்படின்றாங்க. அப்போ நம்மளுக்கு ரெவன்யூ பெருசாக போயிட்டு இருக்கு. அதனால நாங்கள் என்ன பேசியிருக்கோம்னா, அட்லீஸ்ட் பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள், அதாவது பேன் இண்டியா படங்களாக வரக்கூடிய பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள் எட்டு வாரம் கழிச்சு வந்தால் நல்லாயிருக்கும்.
அது ரெண்டு விஷயம் நல்லாயிருக்கும். ஒன்று திரையரங்கு நல்லாயிருக்கும், இங்கே இருக்கிற திரையரங்கும் நல்லாயிருக்கும், நார்த் இந்தியாவில் ரிலீஸ் பண்ண முடியும், ஓவராலாக இண்டஸ்ட்ரிக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றனால எட்டு வாரங்கள். அடுத்த கட்டமான நடிகர்கள் அப்படின்னு ஒரு ஒரு லிஸ்ட்டு, ஒரு ஆறு பேர் தாண்டி அடுத்த கட்டமாக ஆறு வாரத்தில் ரிலீஸ் ஆகட்டும். நாலு வாரம் இப்போ ஸ்டாண்டர்டாக இருக்குல்ல, அதை மாற்றணும் அப்படின்றதான் திரையரங்கு உரிமையாளருடைய கோரிக்கை. நாலு வாரம் மைண்ட் செட் ஆகிட்டு இருக்கு ஆடியன்ஸ்க்கு. பெரிய படங்கள் கூட நாலு வாரத்தில் வந்துடும்ன்ற மைண்ட் செட்னால திரையரங்கில் வந்து ரெண்டாவது வாரத்துலேருந்து பார்க்க தவிர்க்கிறாங்க. ரெண்டு வாரம் ஆயிடுச்சு வச்சுங்களேன், இன்னும் ரெண்டு வாரத்தில் எப்படி ஓடியில் வந்துட்டு போகுது, எதுக்கு போய் நம்ம போய் இவ்வளோ காசு கொடுத்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு டைவர்ஷன் வருது இல்லை, அதை போக்கணும். அவங்களுக்கு தெரியணும் ஆறு வாரம் ஆகும் எட்டு வாரம் ஆகும் அப்படின்னா தான் திரையரங்கு வந்துருவாங்க. ஏன்னா ஐயோ அவ்வளோ நேரம் இருக்கா ஓடியில் வர்றதுக்கு, அப்புறம் போய் படம் பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு மனநிலை வரணும். அது கொண்டு வரணும்னா இந்த மாற்றங்கள் கண்டிப்பாக தேவைப்படுது. அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். இன்னும் அக்ரிமெண்ட்டாக போடலை, ஃபைனலைஸ் ஆகலை. நீங்கள் கேட்ட அடுத்த கேள்வி என்னன்னா, நம்ம வந்து நடிகர்கள் அடுத்த அட்வான்ஸ் வாங்கக்கூடாது அப்படி சொல்லல. எந்த படத்துக்கு முதல்ல அட்வான்ஸ் வாங்குனீங்களோ அதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். எப்படின்னா, நீங்கள் ஒரு படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் வாங்குறீங்க, ஒரு ப்ரொடியூசர் ஏ, அடுத்ததாக இன்னொரு ப்ரொடியூசர் வந்து இன்னொரு டைரக்டர் கொண்டு வர்றாரு, அது உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கு, அது ப்ரொடியூசர் பி. இன்னொரு லேட்டஸ்ட்டாக ஒரு இயக்குனர் வந்து திடீர்னு சக்ஸஸ் கொடுத்துருக்கலாம், அவரு இன்னொரு ப்ரொடியூசர் கொண்டு வரலாம், அவரு ப்ரொடியூசர் சி.
இதுல குளறுபடி ஏற்படுதா சார்? ஏன்னா சமீபத்துல சில நடிகர்கள் ஆ ம் ம்
ஏற்ப நிறைய படங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் மூணு படம் நடிச்சிட்டு இருக்காங்க, பார்க்குறீங்களா? நிறைய நடிகர்கள் மூணு படம் நாலு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ யாருக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், இதுதான் நம்ம ரூலாக கொண்டு வரோம். கவுன்சில் என்ன சொல்றேன்னா, ப்ரையாரிட்டி வந்து will be for ஏ. ஏன்னா அவர் தான் முதல்ல அட்வான்ஸ் கொடுத்தாரு, கரெக்டுங்களா? முதல்ல இயக்குனர் அவர் தான் கொண்டு வந்தார், உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து கமிட் பண்ணது அவர் தான். நீங்கள் பி சின்னு வந்துட்டே இருக்கலாம். உங்களுக்கு மூணாவதா ஒரு ப்ரொடியூசர் வந்து மூணாவதா ஒரு ப்ரொடியூசர் உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணிருக்கலாம் நடிகரை, வித் லேட்டஸ்ட் சென்சேஷனல் டைரக்டரோட வந்திருக்கலாம். இப்போ சென்சேஷனாக திடீர்னு ஒரு டேரக்டர் மாறிடுறாரு, கரெக்டுங்களா? திடீர்னு ஒரு படம் பெருசாக ஹிட் ஆயிடுச்சுன்னா அந்த டேரக்டரை கூட்டிட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்துடலாம். இப்போ இந்த நடிகருக்கு இது அட்ராக்டிவாக இருக்கும். என்ன காரணம்னா, இந்த டேரக்டர் இப்போ ஹாட்டாக இருக்காரு, அது டேரக்டர் பதில் இந்த டேரக்டர் பெட்டராக இருக்கும் அப்படின்னு போறீங்களா? அதாவது ஏ பதில் ஆப்ஷன் பதில் நீங்கள் சிஏ சூஸ் பண்ணீங்கன்னா ஏ என்ன ஆவார், ப்ரொடியூசர் ஏ என்ன ஆவார், அவர் வெயிட் பண்ணிட்டே இருப்பார். நீங்கள் இந்த சிஏ முடிக்கிறதுக்கு ஒன் இயர் ஆகிடும். அப்போ உங்கள் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு தெரியாது நம்மளுக்கு. நம்ம ஒரு சம்பளம் வந்து இந்த தேதியில் ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம், நீங்கள் படம் உடனே கொடுப்பீங்கன்னு. நீங்கள் படத்தை டிலே பண்ணி ஒன் இயர் கழிச்சு வர போறீங்கன்னா அப்போ நான் சைன் பண்ணதுக்கு என்ன அர்த்தம்? ஸோ இதுதான் நம்ம ரூல். சப்போஸ் பியும் வந்து விட்டு கொடுக்குறாரு வச்சுங்களேன், இல்லை சார் நீங்கள் சிஏ முடிச்சுட்டு வாங்க, அது எங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் போய் சி ப்ரொடியூசர் சிக்கு பண்ணலாம். ஆனால் நீங்களாவே ப்ரொடியூசர் சிஏ ப்ரையாரிட்டி பண்ண முடியாது. உங்கள் ப்ரையாரிட்டி எதுக்கு இருக்கணும்? ப்ரொடியூசர் ஏ தான் இருக்கணும். ஏன்னா அவர் தான் முதல்ல அட்வான்ஸ் கொடுத்தாரு. அவர் என்ஓசி கொடுத்தா ப்ரொடியூசர் பிக்கு பண்ணணும். ப்ரொடியூசர் பியும் என்ஓசி கொடுத்தா நீங்கள் ப்ரொடியூசர் சி பண்ணலாமே தவிர, நீங்கள் பாட்டு மாற்றி மாற்றி உங்களுக்கு பிடிச்ச ஒரு டேரக்டர் கூட உடனே பயணிக்கணுன்றதுக்காக அந்த ப்ரொடியூசருக்கு போய் படம் பண்ணீங்கன்னா மீதி ப்ரொடியூசர் பாதிக்கப்படுவான்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்கே தவிர வேற எதுவும் இல்லை. அது டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.
சார், இப்போ சின்ன படங்களை வந்து ஓடிடியில் விற்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னமும் பிரச்சனையாக தான் இருக்கு. ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி சமுத்திரகனி சார் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதற்கு நீங்களும் வந்து ஒரு சில பதில்கள் வந்து கொடுத்துருந்தீங்க. இப்போ நம்ம இருபதாம் தேதி வந்து நிறைய சின்ன படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த சின்ன படங்களுக்கு இன்னும் பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்கா ஓடிடியில்?
கண்டிப்பாக ஓடிடி என்பது இன்னைக்கு என்னாச்சுன்னா அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பெரிய நடிகர் நடித்த படம் வந்தால் நான் முதல்லயே வாங்கிக்கிறேன், ரிலீஸ்க்கு முன்னாடி.
ஓகே, ரிலீஸுக்கு முன்னாடி.
மூணு விதமாக பெரிய நடிகர் நடித்த படம்னா ரிலீஸ்க்கு முன்னாடி நான் வாங்கிக்கிறேன். மீடியம் நடிகர் நடித்த படம்னு சொன்னால் படம் ரிலீஸ் ஆகி சக்ஸஸ் ஆச்சுன்னா நான் வாங்கிக்கிறேன்.
பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு
பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு. கருடன் ஃபார் எக்ஸாம்பிள், ஓகேங்களா, ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். கருடன் படம் வெளிவந்து ஹிட்டான பிறகு அதை வாங்குறாங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி உதாரணம் நிறைய சொல்லிட்டே போகலாம். மீதி படங்கள் சிறிய பட்ஜெட் படங்கள்லாம் ரிலீஸ் ஆன பிறகும் நான் வாங்குறதுன்றது வாய்ப்பே இல்லை.
நல்லா போயிருந்தாலுமா ரெவன்யூஷன் என்ன
ரெவன்யூ ஷேரில் நல்லா போயிருந்தாலும் ரெவன்யூ ஷேரில் பண்ணுறேன். ரெவன்யூ ஷேர்னா படத்தை பார்த்தாங்கன்னா உங்களுக்கு காசு. சிறிய பட்ஜெட் படங்கள் எல்லாத்துக்குமே இதுதான் அவங்க பண்ணுற ஒரே ஒரு இது. ஏன்னா சிறிய பட்ஜெட் படங்களை சேட்டலைட் டிஜிட்டல் சேர்ந்து வாங்கிட்டா ஓகே. இப்போது பார்த்தீங்கன்னா சில படங்களை சேட்டலைட் டிஜிட்டல், இப்போது லப்பர் பந்துன்ற படத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு vijay டிவி அவங்க ஹாட் ஸ்டார் ரெண்டுமே சேர்த்து வாங்கிட்டாங்க, ஓகேங்களா. அந்த மாதிரி சில படங்கள் நடக்கும். அப்படி நடக்காத படங்கள் எல்லாமே என்ன ஆகுதுன்னா இப்படி போய் மாட்டிக்குது. எப்படி போயிட்டு பார்த்தா காசு.
பார்த்தா காசு,
அதாவது ஒரு ஒரு ஒருத்தர் படத்தை ரெண்டு மணி நேரம் படம் பார்த்தானா எட்டு ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி தான் கொடுப்போம். அதாவது ஏற்கனவே திரையரங்களை பார்த்தா தான் காசு கிடைக்கிற நிலைமை போய் இப்போ ஓடிடிலையும் பார்த்தா தான் உங்களுக்கு காசு கிடைக்கும். இது எல்லா சின்ன பட்ஜெட் படங்களுக்கும் இப்படி தான் அவங்க வந்து ஒரேடியாக பண்ணுறாங்க. ஆனால் எல்லா படங்களும் எடுத்துக்கிறாங்களான்னா அதுவும் கிடையாது. அவங்க தேர்ந்தெடுத்து எடுத்துக்கிறாங்க. எப்படி ஆடியன்ஸை தேர்ந்தெடுத்து சில படங்களை மட்டும் திரையரங்களை பார்க்குறாங்களோ சிறிய பட்ஜெட் படங்களை, அதே மாதிரி ஓடிடி நிறுவனங்கள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் எடுக்கிறதுனாலே எல்லா படத்தையும் நான் போட முடியாது. ஏன்னா எந்த வந்து குப்பைத்தளம் கிடையாது. எந்த என் ஓடிடி என் ஓடிடியில் எனக்கு என்ன படம் பிடிக்குதோ அதை தான் நான் போடுவேன். அதாவது எனக்கு என் டீம் செலக்ட் பண்ணணும். ஆப்ஷன் வந்துட்டே இருக்குது, எனக்கு படங்கள் நிறைய ஆப்ஷன் வந்துட்டே இருக்குது. அதில் எந்த படம் செட் ஆகுதோ அந்த படத்தை நான் ரெவன்யூ ஷேரில் நான் போடுறேன். ஏன்னா நான் ரெவன்யூ ஷேர் கொடுக்கறதுக்காக எல்லா படத்தையும் போட முடியாது. ஸோ அப்படி அவங்க சூஸ் பண்ணுறாங்க. அப்போது என்ன ஆயிட்டு இருக்குன்னா இன்னைக்கு ஒரு டோட்டலாக ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுவரையும் ஒரு இந்த வருஷத்தில் இரநூத்தி ஐம்பது படம் வருது வச்சுங்களேன். அதில் ஒரு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது படங்கள் தான் உங்களுக்கு ஓடிடியில் போகும். நூறு படங்கள் ஓடிடியில் போகவே போகாது, ஓடிடியில் வரவே வராது. இந்த நூற்றி ஐம்பது படங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு படங்கள் வந்து ரெவன்யூ ஷேரில் போகும். எவ்வளோ?
Revenue share.
நூறு படங்கள் ரெவன்யூ ஷேர் தான். இந்த ஐம்பது படங்களை தான் ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் வாங்குறாங்க. அப்போது இரநூத்தம்பது படங்களில் நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் படம் வருது? இருபது சதவீத படங்கள் மட்டும்தான் ஓடிடி நிறுவனங்கள் காசு கொடுத்து வாங்குறது. அதாவது ரிலீஸ்க்கு முன்னாடியோ ரிலீஸ்க்கு அப்புறமோ ஐம்பது படங்களை வாங்குறாங்க. மேக்சிமம் போனால், மேக்சிமம் நான் சொல்கிறேன், அதுவே அதிகம், நாற்பது தான் இருக்கும். பட் ஆனால் வச்சுக்கலாம், நம்பராக வச்சுக்கலாம். ஒரு இருபது சதவீதம் தாண்டி எண்பது சதவீதம் படங்களை பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஒரு நூறு படங்களை நம்ம சொல்கிறது கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் படங்கள் என்ன பண்ணுறாங்க, ரெவன்யூ ஷேரில் போட்டுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்ல, இப்போ நாலு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. டீன்ஸு, வாஸ்கோட காமா, நண்பன் ஒருவன் வந்த பிறகு, போட்டு, எல்லாமே ரெவன்யூ ஷேர். இப்போ சமீபத்தில் வந்திருக்கிற படங்கள் இப்போ எல்லாமே முக்கியமான படங்கள் தான். இது எல்லாமே பர்ஃபார்ம் பண்ணி தான் சம்பாதிக்கணும். அதாவது எத்தனை பேர் பார்த்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ரெவன்யூ கிடைக்குமே தவிர இந்த படங்களுக்கு ஒரு அமௌண்ட் கேரண்டியாக கொடுத்தாங்கன்னா இல்லை, ஆடியன்ஸ் தான் கேரண்டி பண்ணணும். இப்போ ஆடியன்ஸ் தான் இந்த படங்களை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி ரெவன்யூ கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் போய் நிற்கிது இன்னைக்கு தமிழ் சினிமா. ஸோ இப்போ நான் வந்து இது ரொம்ப மோசமான சுச்சுவேஷன் தான் நான் பார்க்குறேன்.
நல்ல சுச்சுவேஷனா சார் இது?
எப்படின்னா இது நம்மளுக்கு எதுவுமே கேரண்டி இல்லைல்ல.
ஓகே, ஆமாம்.
எது கேரண்டி உங்களுக்கு? திரையரங்கிலும் உங்களுக்கு கேரண்டி இல்லை, ஓடிடியிலும் உங்களுக்கு கேரண்டி இல்லை. எது கேரண்டினா, இப்போ லப்பர் பந்துன்றது ஒரு கேரண்டி. சேட்டலைட் டிஜிட்டல் படம் பார்த்தாங்க, படம் பிடிச்சிருந்தது, அவங்க ஒரு அமௌண்ட் கொடுத்து படத்தை வாங்கிட்டாங்க. ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு பிரேக் ஈவன் பாயிண்ட் வருது. சேட்டலைட் டிஜிட்டல் மியூசிக்லேயே, அதாவது நான் தேட்ரிக்கலாகவே அவர் பிரேக் ஈவன் பாயிண்ட் அச்சீவ் பண்ணுறாரு. இப்போ திரையரங்கு அவர் ரிஸ்க் எடுக்க முடியும், ரிலீஸ் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ வருதோ, ரெண்டு கோடி வந்தாலும் மூணு கோடி வந்தாலும் அவருக்கு ப்ராஃபிட் தான். இப்போ அப்படி ஒரு ஒரு பாசிட்டிவான சுச்சுவேஷன் தானே ஒரு நல்ல படத்துக்கு. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான படம்னா என்ன அர்த்தம்னா, முதல்லயே நீங்கள் எல்லாம் விற்கணும். விற்க முடியலனாலே நெகட்டிவான சுச்சுவேஷன் தான். இப்போ நாங்கள் வந்து மழை பிடிக்காத மனிதன் ஒன்று படம் ரிலீஸ் பண்ணோம். எவ்வளோ பெரிய சிக்கல்னா, நாங்கள் வந்து சேட்டலைட் டிஜிட்டலில் ஒன்றா விற்கணும் தான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். கடைசி வரையும் விற்க முடியல. அதாவது படம் பார்க்குறாங்க, ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்குது அவங்களுக்கு. வந்து விஜயாண்டனி கடந்த படம் எப்படி போச்சு, முன்னாடி படம், இதெல்லாம் லிஸ்ட் போட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படியே டிலே ஆகிட்டே இருக்குது, ரிலீஸ் தாமதம் ஆகிட்டே இருக்குது. வேறு வழி இல்லை, நம்ம ரிலீஸ் டேட் இனிமேல் தாமதிக்க முடியாதுன்னு சொல்லி ரிலீஸ் பண்ண வரோம். இப்போ ஓடிடி நிறுவனம் சொல்கிறாங்க, அவருக்குன்னா நாங்கள் வந்து ஹைப்ரிட் மாடல் கொடுக்குறோம். ஹைப்ரிட்னா ஒரு எம்ஜி கொடுக்குறோம், அது பிறகு ரெவன்யூ ஷேர் கொடுக்குறோம் அப்படின்றாங்க. இப்போது உங்கள் முன்னாடி இருக்கிற பிளான் என்ன? பிளான் ஏ, பிளான் பி, இவ்வளோ தான் இருக்குது. பிளான் ஏன்றது அவுட் ரேட்டாக எப்படி நான் சொன்ன மாதிரி சேட்டலைட் டிஜிட்டல் விற்கிறது. அப்படி விற்க முடியல என்ன பண்ணுவீங்க? பிளான் பி, சரி ஓகே, ஏதோ ஒரு எம்ஜி கிடைக்குது, டிஜிட்டலில் விற்றுருவோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், சேட்டலைட் டிஜிட்டல் வேணாம் சார், நாங்கள் எப்படியோ டிஜிட்டல் ஒரு எம்ஜி பண்ணிட்டோம், நீங்கள் சேட்டலைட்டாவது வாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி பயணிக்கிறோம். ரெண்டு மாதம் நிறைய பேர்கிட்ட சேட்டலைட்டை ஃபாலோ பண்ணுறோம். அவங்க இல்லை சார், படம் ரிலீஸ் ஆன பிறகு வாங்குறோம், படம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா வாங்குறோன்றாங்க. இப்போ உங்களுக்கு கொஸ்டின் மார்க் வந்துட்டே இருக்கு பார்த்தீங்களா? ஒரு நாலு மாசமா என்ன போயிட்டு இருக்கு, உங்களுக்கு கிடைக்கிற என்னது எவ்ரிடே மார்னிங்லேருந்து கொஸ்டின் மார்க் தான். இன்னைக்கு வித்துருமா இல்லையா, வாங்கிடுவாங்களா இல்லையா, வாங்கிடுவாங்க. இது என் நான் என்னுடைய உதாரணம் சொல்கிறேன். அதே மாதிரி பல பேருக்கும் இதே தான் சுச்சுவேஷன். வித்துருமா இல்லையா, வித்துருமா இல்லையான்னு போராடிட்டு இருக்கோம். கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மாதம் முன்னாடி ஒரு ஹோப் இருந்தது, வித்துரும் வித்துரும் நம்பிட்டு இருந்தோம். சரி ரிலீஸ் டேட்டை போட்டுட்டோம். ஆனால் கடைசியில் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை சார் ரிலீஸ் பிறகு சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்னா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டாங்க. இப்போ நாங்கள் மாட்டிக்கணும். சரி ரிலீஸ் டேட் போட்டாச்சு, இப்போ மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன தொகை வந்ததோ தெலுங்கு ஓவர்சீஸு எல்லாம் சேர்த்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ படம் பெருசாக போகல. அப்போ என்ன ஆகிடுது, சேட்டலைட் டிஜிட் சேட்டலைட் சேனல் அது பிறகு பேச்சுவார்த்தையே பண்ண மாட்டேன்றாங்க. இல்லை சார் படம் பெருசாக போகல, எங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி போகல, அதனால் எங்களுக்கு வந்து இப்போதைக்கு வேண்டாம், அப்புறமா பார்த்துக்குறோம். இப்போ எப்போ பார்த்துப்பீங்க, எப்போ வாங்குவீங்க? அப்போது பெரிய ஒரு டெபிசிட்டில் வந்து நிற்கிது ஒரு படம். இத்தனைக்கும் பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம், பதினெட்டு கோடி மேலே நாங்கள் செலவு பண்ணி எடுத்த படம். அந்த படம் இவ்வளோ பெரிய டெபிசிட்டில் வந்ததுன்னா ஒரு ப்ரொடியூசரை எப்படி தாங்க முடியும் நினச்சி பாருங்க. எதுக்காக என்னுடைய படத்தை உதாரணம் சொல்லணும்னா மீதி பேர் சொன்னால் அவங்கவுங்க கோச்சிப்பாங்க, பட் என்னுடைய படத்தை நான் சொல்ல முடியும். எவ்வளோ பெரிய சிக்கலில் கொண்டு போய் விடுதுன்னா, முட்டாள் கிடையாது, நம்ம வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி கொண்டு வரல, வேற வழி இல்லாமல் ரிலீஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம எவ்வளோ வெயிட் பண்ணுறது, வெயிட் பண்ண வெயிட் பண்ண வட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அடுத்த கட்டமாக படத்து மேலே இருக்க எதிர்பார்ப்பு போயிடுது. ஒரு தடவை சொல்லிட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணனா அதோட மறந்துடுவாங்க ஆடியன்ஸ், ஆ சொல்லிட்டே இருப்பானுங்க கொண்டு வர மாட்டானுங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் கேரண்டியாக ஒரு படத்தை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ இந்த தேதி அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் தான் உங்கள் கண்ட்ரோல் படம். தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கண்ட்ரோல்லே படம் கிடையாது. என்னன்னா தேதி அனௌன்ஸ் பண்ண வரைக்கும் ஒரு சேட்டலைட் சேனலும் பார்த்து தான் இருக்காங்க சோஷியல் மீடியாவில். சரி டேட் போட்டாங்கல்ல, படம் வரட்டும், படம் நல்லா இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போது எல்லாமே அன்சர்டனாக போயிட்டு இருக்கு.
எந்த படங்களுக்கு இந்த அன்சர்டனிட்டி இல்லையோ, எந்த படங்களுக்கு வியாபாரம் ஆயிடுச்சோ அவங்க தான் தப்பிச்சிருவாங்க. இப்போ ஒரு உதாரணம் லப்பர் பந்துன்னு சொன்னேன். அது வந்து கண்டிப்பாக படம் கண்டென்ட் கேரண்டியாக அவங்களுக்கு பிடிச்சது, உடனே வாங்கிட்டாங்க, படம் ஹிட்டு. அதாவது தியேட்டருக்களாகவே அவங்களுக்கு வந்து, அதாவது டேபிள்லேயே அவங்களுக்கு வந்து பிரேக் ஈவன் பாயிண்ட்டாக வந்திருக்கலாம். அவங்க கம்ப்ளீட்டாக அந்த படத்துலேருந்து இனிமே அந்த படம் வந்து வெளியே வந்து நாலஞ்சு படத்தோடு வந்தாலும் அது கிடைக்கிற கலெக்ஷன் என்பது ப்ராஃபிட்டாக போய் மாறும். அந்த ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு வரல. அப்போது ஒரு சில படங்கள் தான் அப்படி தப்பிக்குது, மீதி எல்லா படங்களுமே இப்படி போய் அன்சர்டனிட்டி போய் மாட்டிக்குது. Uncertainty about non theatrical rights, satellite, digital எல்லாத்துக்கும் அன்சர்டனிட்டி, தியேட்டருக்குளும் அன்சர்டனிட்டி. இப்போ அது பிறகு இன்னொரு அன்சர்டனிட்டி என்ன, படத்தை வந்து ஓடிடியில் போட்டு அன்சர்டனிட்டி, எவ்வளோ பேர் பார்ப்பாங்க, எவ்வளோ ரெவன்யூ வரும் நம்மளுக்கு தெரியாது. நம்ம போட்டு போட்டு ப்ரொமோட் பண்ணி தான் பார்க்கணும். அது பிறகு எவ்வளோ பேர் பார்க்குறாங்க நமக்கு தெரியாது. ஸோ இப்படி நிறைய தயாரிப்பாளர்கள் பெரிய சேலஞ்சில் இருக்காங்க. நான் சொல்ல வர்றது எயிட்டி பர்சன்ட் தயாரிப்பாளர்கள் சேலஞ்சிங்கான ஒரு சுச்சுவேஷன் தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்காங்க. இதை உணர்ந்துட்டு சினிமா எடுக்கணும் தான் நான் எல்லார்கிட்டும் நான் கேட்பேன். நான் என்ன சொல்வேன், படம் எடுக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. அன்னைக்கு கூட நான் வந்து விஷால் சார் என்கிட்ட பேசியிருந்தார். அவர் வந்து அவர் உண்மையிலே தயாரிப்பாளர்கள் அக்கறையில் தான் பேசினார். ஆனால் தவறெல்லாம் புரிஞ்சுப்படுது நிறைய பேருக்கு. அவர் என்கிட்ட பேசினார், சார் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, இவ்வளோ பெரிய லாஸ் உங்களுக்கு வந்திருக்குல்ல, இப்போ இவ்வளோ பெரிய லாஸை நீங்கள் தாங்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க, ஒரு நம்பிக்கையோட பேசிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் அதை அடுத்த கட்டம் போக முடியும்? ஸோ அவர் சொல்றாரு வந்து இதை தான் நான் சொல்கிறேன், தயாரிப்பாளர்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அடுத்த ஒரு வருஷம் ரொம்ப மோசமாக இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மே வரையும் இப்படி தான் இருக்கும் சுச்சுவேஷனு. புதுசாக பட்ஜெட் கிடைக்கணும் அவங்களுக்கு, எது ஓடிடி பிளாட்ஃபார்முக்கும் சேட்டலைட் சேனல்களுக்கும் புதுசாக பட்ஜெட் கிடைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட் கிடைச்சதுன்னா ஏப்ரல்லேருந்து அவங்க நிறைய படங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அகே நான் சொல்றது வாய்ப்பு தான், கேரண்டியே கிடையாது. அப்போதான் நீங்கள் படம் கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் படம் நல்லா இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வியாபாரம் வேணும். இல்லைன்னா அவங்க செலக்டிவாக வாங்குவாங்க. அந்த செலக்டிவான படமாக உங்கள் படம் இருந்ததுன்னா நீங்கள் தப்பிச்சிடலாம்.
ஓகே.
ஆனால் எல்லாரும் நம்புறது என்ன, என் படம் அந்த செலக்டிவான பெஸ்ட் படம் இருக்கும் நம்புறாங்க. ஆனால் உண்மை என்னன்றது அவங்க பார்க்குறவங்க தான் சொல்லணும், கரெக்டுங்களா? அவங்க பார்க்குறவங்க பார்வையில் அந்த படம் செலக்டிவாக பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்றது தான் பிரச்சனை. ஆனால் இவங்க நம்பிக்கை என்ன, என் படம் செலக்டிவாக பெஸ்ட்டான படம் தான், நீங்கள் தான் வாங்க மாட்டேன்றீங்க அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அப்படி பிளேமை மற்றவங்க மேலே போட்டுடுறாங்க. இப்போ என்னை பொறுத்தவரையும் நான் பிளேமை மற்றவங்க மேலே போட முடியாது. என் படம் அல்டிமேட்டாக பெஸ்ட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வியாபாரம் ஆகிடும் அப்படின்ற எனக்கு தெரியும். வியாபாரம் ஆகலைன்னா ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை நான் எப்படி தீர்க்கிறதை நான் ட்ரை பண்ணுறேன். அதை முடியலன்னா என்ன ஆகும், வேறு வழி இல்லாமல் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். அதை ரிலீஸ் பண்ணும்போது அதுக்கான கான்சிக்வன்ஸையும் நான் ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. நான் எப்படி கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணணும் அதே மாதிரி தான் எல்லா தயாரிப்பும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க படம் ரிலீஸ் ஆன பிறகு. இதுதான் சொல்ல வரேன்.
ஓகே, போன வருஷம் டாடா, போர் போர் தொழில், அதுக்கப்புறம் வந்து அயோத்தி, குட் குட் நைட், இந்த மாதிரியான சின்ன சின்ன படங்கள் வந்து பெரிய லெவலில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு. இந்த வருஷம் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்கலை. ஏன்னா கருடன் ஒரு உதாரணமாக சொன்னீங்க.
இல்லை இல்லை வாழை கருடன் வந்து பெரிய பட்ஜெட்டு, ஒரு இருபது கோடி ரூபாய் பட்ஜெட்டு.
ஆ வாழை. ம் ம் ஓகே ஓகே.
வாழை படத்தை நீங்கள் சொல்லலாம்ல, வாழை படம் வந்து சின்ன பட்ஜெட் தானே. சின்ன பட்ஜெட் எடுக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றினா அது வாழை தானே சமீபத்தில்.
சமீபத்தில்.
ஸோ அதனால் எவ்ரி இயர் வந்து படங்கள் வந்துட்டு தான் இருக்குது. சி போர்த்துவேல் எப்படி வந்து பெருசாக கலெக்ட் பண்ணிச்சோ அதே மாதிரி பெரிய கலெக்ஷன் வந்து வாழை பண்ணியிருக்கு. வாழையும் அதே மாதிரி போர்த்துவேல் பட்ஜெட் தான். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வசூல் சாதனையை பண்ணியிருக்கு. இன்ன வரையும் மூணு வாரம் அந்த படம் வெற்றிகரமாக பேசப்படுற படமாகவும் வசூல் ரீதியாக பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அப்போ தமிழ் சினிமா ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்க, என்ன பெரிய லெவலில் தாக்கின ஒரு படம்னா நான் வசூல் கொடுப்பேன்.
Medium level, small budget, small தாக்கமெல்லாம் நோ.
ஹை லெவலில் இருக்குமா?
தாக்கம்னா என்னை தாக்கணும், என் நெஞ்சை வந்து உலுக்கிடணும். ஏதோ ஒரு வகையில் நீ வந்து பெருசாக என்னை பாதிப்பு ஏற்படுத்தினா அந்த படத்தை நான் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், உனக்கான கௌரவத்தை கொடுக்குறேன், மரியாதை கொடுத்து பெரிய கலெக்ஷன் கொடுக்குறேன், இதெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் போடா அப்படின்றாங்க. ஸோ இந்த ஆடியன்ஸ் நினச்சா தான் பயமாக இருக்குது. மிகப்பெரிய பயமே யார் தெரியுமா? நான் எப்பவுமே படம் எடுக்கும்போது நான் பயப்படுறது இந்த ஆடியன்ஸ் பார்த்து தான். என்னென்னா அந்த ஆடியன்ஸ் நினச்சா ஒரு படத்தை வெற்றி அடைய முடியும், ஆவரேஜ் படத்தை கூட பெரிய கலெக்ஷன் கொடுக்க முடியும், இல்லைன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருக்க முடியும். அவங்க என்ன நினைக்க போகிறாங்க அப்படின்றதான் நம்முடைய பயம். ஏன்னா இதை கணிக்கவே முடியாது. என்னன்னா ஷார்ட் ஷார்ட்டாக ஒரு சூப்பரான படம் தான் ஓடணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச படம் வந்தாலும் அது ஓடிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவங்க மீதி லாங்குவேஜ் படத்தை வேறு மாதிரி கன்செஷனாக பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் பயங்கரமாக நோட்டு சொல்லுவாங்க, பெரிய லெவலில் அனலைஸ் பண்ணுவாங்க. அதே வேறு லாங்குவேஜ் படம்னா அதுக்கு ஒரு பெரிய லெவலில் கொண்டாடுவாங்க. இப்போ ஸ்லோவாக ஒரு படத்தை நீங்கள் கொடுங்களேன் தமிழில் பயங்கர ஸ்லோன்னுவாங்க. அதே மலையாளத்தில் ஸ்லோவாக அந்த படம் தானே பெருசாக கொண்டாடுவாங்க. ஏன்னா அதுதான் கிரேட் சினிமா அப்படின்வாங்க. அது வணிக ரீதியாக வெற்றி அடையும். ஓகேங்களா? அதாவது கலெக்ஷனாகவும் பண்ணும். ஆனால் தமிழில் அதே மாதிரி ஒரு படத்தை கொடுத்தீங்கன்னா இல்லை இல்லை தமிழ் ரொம்ப ஸ்லோவாக இருந்தது, நிறைய எடிட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பயங்கரமாக எக்ஸ்பர்ட் கமெண்ட் கொடுப்பாங்க. இப்போ இந்த ஆடியன்ஸ் வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. அது அவங்க பணம், அவங்க டிசிஷன், அவங்களுடைய டேஸ்ட்டு. இதுக்கேற்ற மாதிரி நீ படம் கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை. அது என்ன டேஸ்ட்னா மாறிட்டே இருக்கிற டேஸ்ட்டை நீ எப்படி மீட் பண்ண போற, எப்படி சக்ஸஸ் கொடுக்க போறன்றதான் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லோருக்கான சேலஞ்ச்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you.
Thank you.